இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் -26. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீடராக்கி. மத்தேயு 28வது அதிகாரம் 19வது வசனம். விதைக்கின்ற பணியை ஜாக்கிரதையாக மேற்பார்வை பார்த்தவர்கள் நிச்சயமாகவே அறுப்பின் பணியையும் வெகு ஜாக்கிரதையாக மேற்பார்வையிடுவார்கள். எனவே நாம் சத்தியம் என்னும் அரிவாளை கொண்டு பலத்தோடும் ஊக்கத்தோடும் அறுப்போமாக. விளைந்த கோதுமையை தேடி பிடித்து அறுவடை செய்கிறதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு பணிபுரிகிறோம் என்று உணர்வோமாக. மிகுந்த பிரயாசப்பட்டு வெகு சில விளைந்த கோதுமை மணிகளைத்தான் காண்கிறோம் என்று வருத்தப்படாமல் சந்தோஷப்பட வேண்டும். விலை மதிப்பில்லாத இந்த கோதுமை மணிகளை அருமையானதாக இருக்க கண்டு அவைகளை நேசித்தலும் அவைகளை ஆதரித்தலும் அவசியம். இந்த சேவையில் நம்முடைய ஞானம் முழுவதையும் உபயோகப்படுத்த வேண்டும். கர்த்தர் தமது பணியில் நமக்கு ஒரு பங்கை கொடுத்திருக்கின்றார் என்றால், நம்மால் முழுவதும் செய்ய முடியவில்லை என்றாலும் எவ்வளவாய் செய்கிறோமோ அவ்வளவாய் ஆசீர் பெறுவோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தன்னிச்சையாக ஊழியம் செய்பவர்கள் எவ்வளவாய் உழைத்தாலும் பலன் மிக குறைவே என்று வருந்த வேண்டாம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் மதிக்கின்ற நம்முடைய போதகரும் குருவுமானவர் நம்மை அவருடையவர்கள் என்று அறிந்து நமக்கு போதிய பலத்தையும் உற்சாகத்தையும் தந்து நாம் பலவீனப்பட்டு மயங்கி விடாதபடி பாதுகாத்து பராமரிக்கின்றார். ரீபிரிண்ட் 2811.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது உங்ககிட்ட இருக்கிற அந்த இரவில் பாடல்கள் செப்டம்பர் -26 குறிப்பு தான். இதோட மையம் மத்தேயு 28:19, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். இதுதானே?
ஆமாம், சரியா சொன்னீங்க. அதுதான். இந்த மூலம் ஆன்மீக பணிய ஒரு விவசாயம் மாதிரி பாக்குது. விதைக்கிறது, அப்புறம் அறுவடை பண்றது.
ஓ, விவசாய உருவகமா. சரி.
ஆமாம். நாம இதுல எப்படி ஈடுபடணும், நம்மளோட பங்கு என்ன, அதை பத்தி பேசுது.
சரி, அப்போ இந்த சிந்தனையோட நோக்கம் என்ன? இது வெறும் கட்டளையா இல்லாம அதுக்கு பின்னாடி வேற எதுவும் தத்துவம் இருக்கா? வாங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விதைக்கிற வேலையை ரொம்ப கவனமா பார்த்தாரே இறைவன்.
சொல்லுங்க. ஆமா.
அதே மாதிரி அறுவடை நேரத்திலையும் அதே அளவு அக்கறையோட இருக்கிறாராம். இந்த மூலம் அதான் சொல்லுது. இது நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தருது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அப்போ நம்மளோட பங்கு அது என்னவா இருக்கணும்?
நாம அந்த சத்தியம்ங்கிற அறிவாளை, அதாவது உண்மைய மத்தவங்களோட பகிர்ந்துக்கிற நம்ம முயற்சி இருக்குல்ல, அத தைரியமா உற்சாகமா பயன்படுத்தணும்னு இது சொல்லுது.
சரி.
பயப்படாம தயங்காம செய்யணும், அதுதான் முக்கியம்.
ஓகே. இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா மாறுதுன்னு நினைக்கிறேன். இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, அறுவடையோட அளவுக்கு, அதாவது எவ்வளவு கிடைக்குதுங்கிறதுக்கு நாம பொறுப்பு இல்லையாம்.
ஆமா ஆமா.
ஆனா பழுத்த கோதுமை இருக்குல்ல, சத்தியத்தை ஏத்துக்க தயாரா இருக்கிறவங்க, அவங்கள நாம எவ்வளவு தீவிரமா தேடுறோம், அதுக்கு மட்டும்தான் நம்ம பொறுப்பாம். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இது ரொம்ப ஆழமான கருத்து. அதாவது என்னன்னா, நமக்கு ரிசல்ட் கம்மியா கிடைச்சாலும் சரி, ஒரு சில கோதுமை மணிகளை மட்டும்தான் நாம பார்த்தாலும் அதுக்காக சோர்ந்து போகக்கூடாதாம்.
அப்படியா?
ஆமாம். கிடைச்சால கொஞ்சத்துக்காக நம்ம இன்னும் அதிகமா சந்தோஷப்படணுமா. ஏன்னா அது அரிதானது, மதிப்பு மிக்கது இல்லையா? அதை நாம ரொம்ப போற்றணும்னு இது சொல்லுது. குவான்டிட்டி இல்ல, குவாலிட்டி தான் முக்கியங்கிற மாதிரி.
இது நடைமுறைக்கு ரொம்ப உதவியா இருக்கும் போல இருக்கே. ஏன்னா பல சமயம் நாம நம்பர்ஸ்ல தான் ஃபோக்கஸ் பண்றோம்.
ஆமா.
ஆனா இங்க வந்து தேடுற அந்த எஃபர்ட்டும் கிடைச்சதை மதிக்கிறதும் தான் முக்கியம்னு சொல்றாங்க. சரி, வேற என்ன முக்கியமா இருக்கு இதுல?
இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஒருவேளை இதுதான் மையமான கருத்தோ என்னவோ.
சரி.
கடவுள் ஏன் நமக்கு இந்த வேலையில ஒரு பங்கு தர்றாருன்னா, அதோட முக்கிய நோக்கம் நாம வெளியில போய் என்ன சாதிக்கிறோங்கிறத விட, அந்த உழைப்பு இருக்குல்ல, அந்த முயற்சி, அதனால நமக்கே என்ன ஆசீர்வாதம் கிடைக்குதுங்கிறது தான் முக்கியமா.
ஓஹோ, அப்போ நாம பண்ற வேலை மத்தவங்கள மாத்துறதுக்கு முன்னாடி நம்மளையே பக்குவப்படுத்துது, நமக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்றீங்களா? இது ஒரு பெரிய பார்வையாச்சே.
ஆமா, அதுதான் அதோட உள்ளர்த்தம். குறிப்பா பல தடைகள் வரும்போது, இல்ல நாம நினைச்ச மாதிரி பெரிய ரிசல்ட் வரலைனா கூட, இந்த எண்ணம் பெரிய ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும்.
சரி சரி.
நம்மளோட ஒவ்வொரு சின்ன முயற்சியையும், மத்தவங்களுக்காக நாம பண்ற தியாகத்தையும் கூட இறைவன் பார்க்கறார், பாராட்டுறாருன்னு நினைக்கும்போது சோர்வா இருக்கிறவங்களுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கும். நம்ம முயற்சி வீண் போகாதுங்கிறது தான் செய்தி.
அப்போ இதுல இருந்து நீங்க என்ன எடுத்துக்கலாம்? உங்க முயற்சிக்கும் அதோட வெளிப்படையான விளைவுக்கும் இதுக்கு நடுவுல இருக்கிற இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது. குறிப்பா கஷ்டமான நேரத்துல இல்ல பலன் கம்மியா தெரியற நேரத்துல உங்க அணுகுமுறையை எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இது உங்க கவனத்தை வெளியில கிடைக்கிற வெற்றியை விட உங்க உள் வளர்ச்சிக்கு மாத்துதா, எவ்ளோ வேலை செஞ்சோங்கிறத விட என்ன மனப்பான்மையோட செஞ்சோம், அதனால நமக்கு என்ன கிடைச்சதுங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க இது தூண்டுதா?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நீங்க எவ்ளோ அறுவடை செஞ்சீங்கங்கிறத விட எவ்ளோ உண்மையா உழைச்சிங்கன்றது முக்கியம்னா அது நிறைய அழுத்தத்தை குறைக்கும்ல.
நிச்சயமா. கடைசியில ஒரு சிந்தனை உங்களுக்காக. இந்த மூலத்துல சொன்ன மாதிரி வெளியில தெரியிற ரிசல்ட்டை மட்டுமே ஒரு அளவுகோலா வைக்காம, உங்க முயற்சியில இருந்தோ அந்த அர்ப்பணிப்பில இருந்தோ நீங்க தனிப்பட்ட முறையில என்ன ஆசீர்வாதம் அடையறீங்கங்கிறதுல கவனம் வச்சா, அது கஷ்டமான வேலைகளையும் சவால்களையும் நீங்க பார்க்கற விதத்தையே மாத்துமா. உங்க உழைப்போட உண்மையான மதிப்பு எங்க இருக்குன்னு மறுபடியும் யோசிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க இத பத்தி யோசிச்சு பாருங்க.